திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு திருஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார் கழல்களை மனம் மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருக்கழிப்பாலை தலத்து பதிகம். இது சோழ நாட்டு வடகரை தலமாக திகழ்கிறது. திருநெல்வாயில், அதாவது சிவபுரின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு அருகாமையில அரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. இது பாடல் பெற்ற காலத்துல பழைய கோயில் தில்லைக்கு தெற்குல பதினோரு கிலோமீட்டர் தொலைவில இருந்திருக்கு திருக்கழிப்பாலைங்கிற தலம். ஆனால் அது கொள்ளிட நதியால் கொல்லப்பட்டது. அதனால இத வந்து படுகை முதலியார் குடும்பத்துல திரு பழனியப்ப முதலியார் என்பவர் சிவபுரிக்கு தெற்குல இந்த கோயிலை கட்டி அதுல கழிப்பாலையில இருக்கக்கூடிய சுவாமியமும் அம்பாளையும் பரிவார தேவதைகளையும் எழுந்தருளச் செய்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது இந்த தலத்துக்கு கோயில் வரைக்குமே வாகனத்துல போக முடியும். வால்மீகி முனிவர் வழிபட்டு பேர் பெற்ற தலம். ஞானசம்பந்த பெருமான் ரெண்டு பதிகங்களும், நாவுக்கரசு பெருமான் ஐந்து பதிகங்களும், சுந்தரம் சுவாமிகள் ஒன்றாக எட்டு திருப்பதிகள் இந்த தலத்துக்கு இருக்கு. சுவாமியுடைய திருநாமம் பால்வண்ணநாதர், அம்பாளுடைய திருநாமம் வேதநாயகி, தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் வந்து கொள்ளிடம். அப்புறம் வாயில் ரெண்டு பக்கத்துலயும் அதிகார நந்தி வந்து துணைவியாரோடு காட்சி தருகிறார். கொடிமரம் கிடையாது. மற்ற பரிவார தேவதைகள்லாம் இருக்கிறாங்க. இந்த வலம் பண்ணி படிகள்லாம் இருக்கு. அதுல ஏறி மண்டபத்துக்குள்ள போனா அழகான முத்திரைகளோடு ஒன்று வலக்கை சுட்டு விரலை சுட்டி சாய்த்து மற்றது வலக்கையை மேல் வைத்து விளங்கக்கூடிய துவார பாலகர்கள். அதுக்கப்புறம் அம்பாள் வந்து தெற்கு நோக்கி நின்றது நின்ற தரிசனம், நின்ற திருமேனி. நடராஜ பெருமான் பக்கத்துல சிவகாமி அம்மை வந்து தோழியேறி இருவர் சூழ ஒரே பீடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதுக்கு அடுத்தால மூலவர் வந்து பேருக்கேத்தால வெண்ணிறமாகவே இருக்கிறார். சிறிய பானம்தான், மேல் பக்கம் சதுரமாக வழித்தெடுத்தார் போல நடுவுல ஒரு பள்ளத்தோடு அந்த லிங்க திருமேனி காட்சி தருகிறது. பால் மட்டும்தான் இந்த பள்ளத்துல தங்கும், மற்ற அபிஷேகம் எல்லாம் ஆவுடையாருக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. மூலவருக்கு பின்னாடி சுவாமி அம்பாளுடைய வடிவங்கள் சுவர்ல நின்ற நிலையில செதுக்கப்பட்டிருக்கு. நாள்தோறும் அஞ்சு கால வழிபாடு நடக்குது.
பெருவிழாக்கள் நடைபெற மாதிரி தெரியலை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மற்றபடி நவராத்திரி, சிவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடைபெறுது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஆஹ் இந்த ஒரு கல்வெட்டு இருக்கான், கோயிலுக்கு ஒரு நாளுக்கு ஒரு நாளை தும்பை மலர் கொண்டு வந்து தரணும்னு அதுக்கு ஒரு தொகை நிபந்தம் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா தும்பை பூவை சாமிக்கு சாப்பிட்டா நம்முடைய பாவங்கள்லாம் தீர்ந்துடும். ஒரு நாளை தும்பப்பூ கொண்டாந்து கொடுக்கறதுக்குன்னு நிபந்தமே ஒதுக்கி இருக்காங்கன்னு கேட்கும் போதே நமக்கு ரொம்ப ஆஹ் ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. சரி, இப்போது பாடலை நாம் பார்க்கலாம். பாலராவாயர் மன்றாடும் ஐயன் திருக்கூத்து கும்பிட்டு அனைவரும் நாளில் கைமான் மரியார் கழிப்பாலையுள் அணைந்து இந்த மெய்மாலை சொற்பதிகம் பாடினார்ங்கிறது பதிக வரலாறு. புனலாடிய புன்சடையாய் அரணம் அனலாக விழித்தவனே அழகார் கனலாடலினாய் கழிப்பாலை உழாய் உணவார்களல் கைதொழுது உள்குதுமே அப்படிங்கிறது முதல் பாடல். கங்கை நீரில் மூழ்கிய ஜடையை உடையவர். அரணம் அப்படிங்கிறது இந்த திரிபுர கோட்டையை காட்டுது. திரிபுரத்தையும் விழித்து எரித்தார் இல்லையா, அந்த வரலாறு சொல்லுது நமக்கு. அனலாக விழித்தவனேன்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் அழகான நெருப்பை கையில் வைத்துக் கொண்டு ஆடல் செய்பவர் கழிப்பாலையுள் எழுந்தருளி அருள் செய்கின்றார். அவருடைய வார்கழல் நீண்ட திருவடிகளை கைகளால் தொழுது உள்குதுமேன்னு கொடுத்து, உள்குதல் அப்படின்னா நினைத்தல், நினைத்தல்னா தியானித்தல். அப்ப இங்க மனதோட பணி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதோட அஹ் உள்குதல் மனசுக்கு அப்படின்னு சொல்லும் போது கைகளால் தொழுதலும் சொல்லப்பட்டிருக்கிறதுனால காயத்தோட பணி. அப்போ எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள்ல இந்த மானிட பிறவி இந்த மாதிரி அஹ் அறிவெல்லாம் இருந்து ஆறு அறிவோட இருந்து ஆஹ் விளக்க வேண்டியது விதிச்சதும் தெரிஞ்சாலும் முக்கரண வழிபாடு நமக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அதை தவிர்த்து முக்கரணங்களால் பாவத்தை சேர்த்து துன்புறக்கூடிய உயிர்களுக்கு அதுல இருந்து நிவர்த்தி எப்படி கிடைக்குங்கிறதுக்கு ஞானசம்பந்த பெருமான் இது போல சில பதிகங்கள்ல பாடல் தோறுமே பலன் சொல்லிட்டு போயிருப்பாரு. அதுல ஒரு பதிகம் தான் இந்த பதிகமும். அதனால மனசாலையும் காயத்தாலையும், மனம் காயம் சொல்லும்போது கண்டிப்பா வாக்கும் வந்துரும். அதனால அதை அவரை எப்படி வழிபட வேண்டும் என்று நமக்கு அழகாக அந்த முதல் பாடலில் வழிகாட்டி இருக்கிறார். அடுத்தது இரண்டாவது பாடல். துணையாக ஓர் தூவழ மாதினையும் இணையாக உகந்தவனே இறைவா கணையால் எயிலை கழிப்பாலையுழாய் இணையார் கழலேத்த இடர்கெடுமே அப்படிங்கிறது. ஏத்துதல் அப்படிங்கிறது வாக்கோட பணி. இப்ப பெருமானுடைய புகழ பாட பாட நம்முடைய இடரானது கெடும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கார். அப்போ தனக்கு துணையாக இருக்குமாறு அழகான உமையம்மையை ஒரு பாகத்தில் வைத்திருக்கிறார்.
நமக்கு இறைவனாக இருக்கிறார். முப்புறங்களை கணையால் எய்து கழிப்பாலையில் அருள் பாலிக்கிறார். அவருடைய திருவடிகள் இரண்டையும் ஏத்த நல்ல பாடுனா கண்டிப்பாக இடர்கெடும். அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிடணும் அந்த வரி அப்படின்னா, உன் கழல் ஏத்த இல்லையா, உணவார் கழல் அப்படின்னு முதல் இதுல கொடுத்துருக்கு. இதுல இணையார் கழல்னு மட்டும் கொடுத்துருக்கு. அதனால நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கணும்னா, உன் கழல் ஏத்த எம் இடர் கெடும். அந்த உன் எம் அப்படிங்கிற ரெண்டு சொற்களை சேர்த்துக்கிட்டோம்னா அந்த பொருளானது நமக்கு நன்றாக புரியும் அப்படிங்கிறது. சரி, அடுத்து அந்த அதான் துணையாகன்னு சொன்னதுதான் துணைவியாகன்னு ஆஹ் புரிந்து கொள்ள வேண்டும். இணையாக அப்படிங்கிறது ரெண்டு பேரும் சொல்ல முடியாத மாதிரி ரெண்டு பேரும் அர்த்தநாரீஸ்வரரா இணைஞ்சிருக்காங்க இல்லையா, அதை வந்து நமக்கு அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். இனி மூன்றாம் பாடல். நெடியாய் குறியாய் நிமிர்ப்புன் சடையின் முடியாய் சுடுவெண் பொடி முற்றணிவாய் கடியார் பொழில்சூழ் கழிப்பாலை உளாய் அடியார்க்கு அடையா அபலம் அவையே என்று அழகா ஒரு பலன் சொல்லியிருக்கார். நெடியாய் ரொம்ப பெரியவர், குறியாய் ரொம்ப நுட்பமானவர், நுண்ணியவர். ஆஹ் பெருமைக்கும் நுண்மைக்கும் பேரருக்கும் பேற்றின் அருமைக்கும்னு திருவருட் பயன்ல சொல்லியிருக்கோம் இல்லையா, அதை நினைச்சுக்கிறதாம். அடுத்து நிமிர்த்து கட்டப்பட்ட ஜடையாகிய முடியுடையதான் நிமிர் புன் சடை, அதை உடையவர். நல்ல திருநீற்றை திருமேனி முழுவதும் அணிந்திருக்கிறார். முற்று அணிவாய் அப்படின்னு சொல்லி உடம்பு பூரா திருநீர் அணிஞ்சிருக்கார். கடின மனம் மனங்கமழக்கூடிய பொழில்கள் சூழ்ந்த கழிப்பாலையுள் எழுந்தருளி இருக்கின்றார். அவருடைய அடியவர்களை அவலங்கள் ஒரு காலமும் அடையாது இல்லையா அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. அது ஒண்ணு ரெண்டு பதிகம் இல்ல, நமக்கு பல பதிகங்கள்ல சொல்லியிருக்காரு. அதுல இதுலயே நல்லா அழகாக அறுதியிட்டு நமக்காக எடுத்து காட்டி இருக்கிறார் அப்படிங்கிறத மனசுல எடுத்துக்கொண்டு, அதாவது யார் அடியார்னா யான் எனது அப்படிங்கிற செருக்கு அற்றவர்கள், அவங்களுக்கு ஒரு காலமும் அவர்களை அவலம் அடையாது அப்படின்னு எடுத்து சொல்லி இருக்கிறார். சரி, இனி அடுத்தால நான்காவது பாடல். எழியாய் அரியாய் நிலம் நீரோடு தீ வழி காயம் என வெளி மன்னிய தூ ஒளியாய் முனையே தொழுது உண்ணும் அவர்க்கு அழியாய் கழிப்பாலை அமர்ந்தவனே அப்படின்னு சொல்றார். அன்பர்க்கு எளியவர், அல்லாத அவருக்கு அரியவர். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதான் எளியாய் அரியாய்ங்க சொற்கள் நமக்கு உணர்த்துது. அடுத்து நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களோட வெளிப்படையாக விளங்கக்கூடியவர் பெருமான், ஒளிமயமானவர். அவரை யார் வணங்கி நினைக்கின்றார்களோ, அவரையே வணங்கணும், அவரையே நினைக்கணும். அப்படி யார் இருக்காங்களோ அவர்கள் பால் அன்பு செய்பவர் யாரு? இந்த கழிப்பாலையில இருக்கக்கூடிய பெருமான் என்று அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார்.
அப்போ தொழுது அப்படிங்கிறது காயத்தோட பணி, உண்ணுதல் மனத்தோட பணி. அதனால அந்த தொழும் போது நம்ம எப்படி பாடுவோம், அதனால இதுவும் முக்கரண வழிபாடாக எடுத்துக்கொள்ளலாம். அன்பர்க்கு எளியாய் அல்லாதார்க்கு அரியாய்ன்னு சொல்றது. காண்டற்கரிய கடவுள் கண்டாய் கருதுவார் காற்ற எளியன் கண்டாய், திருநாவுக்கரசு சுவாமிகள் வாக்கு. சுவாமி அட்டமூர்த்தமா இருக்கிறது தான் இதுல அழகா இப்படி நமக்கு எடுத்து காட்டியிருக்காரு. உனையே தொழுது உண்ணும் அவர்க்கு அடியாய்ன்னு சொல்ற. ஆமாத்தூர் அம்மான் தன் சாம்பல் அகலத்தார் சார்பல்லால் சார்பிலமே அப்படின்னு நான் இவரே நமக்கு நாற்பத்தி நாலாவது பதியத்துல ரெண்டாவது திருமுறையிலையும் சொல்லியிருப்பாரு. சிவபெருமானையே தொழுது தியானிப்பவர்களுக்கு திருவருட் கண்டிப்பாக எய்துங்கிறது தாத்பரியம். அதை எடுத்து நமக்கு தெளிவாக இதிலே காட்டியிருக்கிறார். சரி, இனி ஐந்தாம் பாடல். நட நன்னியோர் நாகம் அசைத்தவனே, விட நன்னிய தூமிடரா விகிர்தா, கடல் நன்னு காளிபதி காவலனே, உடல் நன்னி வணங்குவன் உன்னடியே அப்படிங்கிறது பாடல். நட அப்படிங்கிறது நடனத்தை குறிக்கும் நமக்கு தெரியும். அதனால நடனத்தை நன்னி அப்படிங்கிறது விரும்புதல். அதனால நடனத்தை விரும்பி ஒப்பற்ற பாம்பை நாகம் அசைத்தவனின் கொடுத்துருக்கு இல்லையா, அந்த பாம்பை கச்சாக அணிந்தவர். அடுத்து விடம் பொருந்திய தூய மிடர். அப்ப பிரதோஷத்துக்கு பஞ்சபுராணத்துக்கு இந்த பாடல் பாடலாம். அவரு திருநீலகண்டனாக இருக்கிறார். அடுத்து வேறுபட்ட பல வடிவங்களை விகிர்தன் இல்லையா, பல வடிவங்கள். அவரு சுவாமிக்கு அஹ் சொரூப நிலையில ஒரு நாமம் ஓருருவம் இல்லாட்டாலும் நம் பொருட்டு அவர் பல திருநாமங்கள் தடத்த நிலையில கொண்டு பல வடிவங்களும் கொண்டு வருகிறார். அதனால அதை அழகா விகிர்தன் என்ற சொல்லால் சொல்லி, அடுத்து அந்த கடலை அடுத்து இருக்கக்கூடிய அந்த கா இந்த தலத்துல இல்லையா கழிப்பதி அப்படின்னு சொல்லியாச்சு. ஆஹ் இந்த கழிகள்லாம் இருக்கக்கூடிய உப்பங்களிகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த தலத்தில் விளங்கக்கூடியவர். அவரை என்ன செய்யணுமா, என்னோட உடல் உறுப்புகள் எல்லாம் நிலத்தில் பொருந்த வணங்குவது எதை என்றால் உன்னுடைய திருவடிகளைத்தான் என்று சொல்லுகிறார். நமக்கு அங்கமாலை அதுக்குத்தான் தரப்பட்டிருக்கு. வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனே என்று ஆஹ் அப்பர் சுவாமியும் சொல்லியிருப்பாரு. அந்த அங்கமாலையில தலையே நீ வணங்காய்ங்கிறத ஆரம்பிச்சு அவ்வளவு உறுப்பையும் தனித்தனியா பாடி கடைசியில மொத்தமா அவரை விழுந்து நம்ம வணங்கணும். கால்களால் பயன் என், ஆக்கையால் பயன் என், அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி எண்ணாத ஆக்கையால் பயன் என்று முடிப்பாரு. அது போல வணங்க தலை வைத்து வார்களல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் அடியார் கூட்டமும் வைத்து என்று மணிவாசக பெருந்தகை பாடியிருப்பாரு. அதனால ஆண்களாக இருந்தா அஷ்டாங்க நமஸ்காரமும் பெண்களாக இருந்தா பஞ்சாங்க நமஸ்காரமும் கண்டிப்பா பண்ணணும். அந்த காயத்துக்குள்ள பணி வந்து இந்த பாடல்ல நாம இதுக்காகத்தான் நமக்கு இந்த தேகமே தரப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ளும்படியாக.
நல்ல தெளிவாக நமக்கு இந்த பாடலில் எடுத்து காட்டி இருக்கிறார் என்று நாம் காண்கிறோம். இனி ஆறாவது பாடல். பிறையார் சடையாய் பெரியாய் பெரிய மறையார் தருவாய் பெரிய மறையார் தருவாய்மையினால் உலகில் கரையார் பொழில் சூழ் கழிப்பாலையுளாய் ஆஹ் இறையார் கழல் ஏத்த இடர்கெடுமே என்று சொல்லியிருக்கிறார். பிறையார் சடையாய் நமக்கு நல்லா தெரியும், சுவாமி சந்திரசேகரமூர்த்தி. அடுத்து பெரியாய், பிரம்மாண்டமா இருக்கார், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் பெரியவன். அடுத்து என்ன சொல்லியாச்சு, இந்த இடத்துல பெரிய மறையார் அப்படின்னு வருது இல்லையா, அது அந்த பெரியங்கிறதுக்கு பெருமை அப்படிங்கிறது பொருள். பெருமை பொருந்திய வேதங்கள் கூறக்கூடிய வாய்மையினாய் அப்படின்னா உண்மை பொருளாக இருக்கக்கூடியவர், வேத பொருளாக இருக்கக்கூடியவர். மண்ணுலகத்துல கருநிறம் பொருந்திய பொழில்கள் சூழ்ந்த கழிப்பாலையில் எழுந்தருளி இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத சொல்லிட்டு இறையார் கழல் அப்படின்னு கொடுத்திருக்காரு இல்லையா. இறையார் அப்படிங்கும்போது அதாவது எங்கும் தங்குதல் உடைய திருவருளாகிய கழல் அப்படிங்கிறத அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த திருவடிகளை ஏத்த ஏத்துதல் வந்து வாக்கோட பணி. அப்படி பாடி அவரோட புகழை பாடும்போது கண்டிப்பாக நம்முடைய இடர்கெடும் என்று சொல்லி இருக்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் தம்மையே புகழ்ந்து என்ற திருப்பாடலிலே ஏத்தலாம் இடர் கெடலுமாம் என்று இதே கருத்தை, அதான் ஞானிகளுக்குள்ள ஒத்த கருத்து தான் இருக்குங்கிறதுக்கு அது ஒரு சாட்சியா இருக்கும். அவரும் அப்படித்தான் அருளி செய்திருப்பார். சரியாக ஆர் அப்படிங்கிறது பொருந்தியன்னு அர்த்தம். ஒவ்வொரு வரியிலையும் ஆறுங்க சொல்றது, பிறையார் மறையார் கரையார் இறையார் வருது இல்லையா, ஆர்னா பொருந்தியன்னு அர்த்தம். பெரியாய் அப்படிங்கிறது அவர் தான் முழு முதற் கடவுள் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஆஹ் பெரிய அப்படின்னு வரும்போது இந்த பரத்துவத்தையும் நமக்கு, அத பெருமை, சுவாமிக்கு எது பெருமைன்னா பரத்துவம் தான். அங்கிங்க எனாதபடி எங்கும் பிரகாசமா பரிபூர்ணமா இருக்கார் இல்லையா, அதுதான். சரியாக அந்த வகையில இந்த பாடலை இப்போது சிந்தித்தாயிற்று. இனி ஏழாவது பாடல். முதிரும் சடையின் முடிமேல் விளங்கும் கதிர்வெண் பிறையாய் கழிப்பாலையுளாய் எதிர்கொள் மொழியால் இறந்தேத்தும் அவர்க்கு அதிரும் வினையாயின ஆசருமே என்பது பாடல். சரி, இதுல என்ன சொல்லியிருக்கு? முதிர்ந்த ஜடையின் முடியின் மேல விளங்கக்கூடிய வெண்மையான ஒளிக்கதிர்கள் உடைய அந்த கதிர்வெண் பிறையாய், அந்த வெண்மையான ஒளிக்கதிர்களை உடைய பிறையை சூடியவர்.
இந்துசேகரன். கழிப்பாலைங்கிற தளத்துல எழுந்தருளி இருப்பவர். முன்னிலை பரவல் அப்படிங்கிற மாதிரி அந்த எதிரில் நின்று அவரை யாரெல்லாம் பரவி இறங்கி துதிக்கின்றார்களோ அந்த அடியவர்களுக்கு அஹ் அதிரும் வினை இல்லை, அந்த நடுக்கத்தை தரக்கூடிய வினையாகிய குற்றங்கள், அது ஆசுனா குற்றம், ஆசருமேன அந்த வினையாகிய குற்றங்கள்லாம் நீங்கும் அகலும் என்று சொல்லிடு. அரும்னா என்னது? அகன்று விடும் அப்படின்னு அர்த்தம். இப்ப கதிர்வெண் பிறைனா வெண்மை கதிர்க்கும் பிறைக்கும் உரியது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். எதிர்கொள் மொழினா முன்னிலை மொழியாக துதிகள் இல்லையா, அவங்க சாமிக்கு நேர முன்னாடி நின்று படிக்கிறது. சரி, அப்ப நமக்கு அதிரும் நடுக்கத்தை விளைவிக்கக்கூடிய ஆசெல்லாம் நீங்கிவிடும் இந்த பதிகத்தை பாட. அரண் பணியில் நின்றிடவும் அகலும் குற்றம். பாடுவது அப்படிங்கிறது வந்து சரியை பணி இல்லையா. ஆசைப்படு ம மலமாயை அருங்கன்மம் அனைத்தும் அகலும் என்று சித்தியார் முன்னூத்தி நாலாவது பாடலே இருநூத்தி தொண்ணூத்தி ஓராவது பாடலே நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியாரும் இந்த கருத்தை நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார். சரி, ஆக ஒரு அருமையான முறையிலே அவருக்கு எதிராக நின்று முன்னிலையாக நின்று பரவுதல் ஏத்துதல் எல்லாமே பாடி துதிக்கிறது தான். யாரெல்லாம் அதாவது நமக்கு வாயே வாழ்த்து கண்டாய் இல்லையா, ஆஹ் வார்கழல்வாய் வாழ்த்த வைத்துன்னு சொன்ன மாதிரி வாழ்த்திக்கிட்டே இருக்கணும், பாடிக்கிட்டே இருக்கணும். எப்படி வாழ்த்தன்னு தெரியாம நம்ம கஷ்டப்பட வேண்டாம், ஞானிகள் நமக்கு பாடி கொடுத்திருக்காங்க. சரி, இனி எட்டாவது பாடல். எரியார் கணையால் எயிலெய்தவனே விரியார் தருவிழ் சடையாய் இரவில் கரிகாடலினாய் கழிப்பாலையுழாய் உரிதாகி வணங்குவன் உன்னடியே என்பது பாடல். எரியார் கணை அக்கினிய நுனியில வைத்த திருமாலாகிய அம்பு, அதை எய்தவர். அடுத்து என்ன சொல்லியாச்சு? விரிந்து விழக்கூடிய சடைக்கற்றையை உடையவர். அதுக்கு அடுத்தால என்ன சொல்லியாச்சு? கரிகாடல் இல்லையா, கரிகாடல்ல கரிந்த காடு அப்படிங்கிறத சொல்லி இரவுல அந்த இடுகாட்டில் ஆடுபவராக அந்த ஊழி காலத்தை தான் அது சொல்லுது. கழிப்பாலையில விளங்கக்கூடிய பெருமானே உன்னுடைய திருவடிகளை எனக்கு உரியதாக கொண்டு வணங்குவேன் என்று சொல்லுகிறார். சரி, ஆக உரியது அப்படின்னா உரியதுன்னு அர்த்தம். சரி, அப்ப அவருடைய திருவடிகள் தான் நமக்கு உடைமை பொருள் இல்லையா, அதுதான் நமக்கு உரியது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்று நல்ல தெள்ள தெளிவாக நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறாய். வணங்குவன் அப்படின்னு சொன்னதுனால இது காயத்தோட பணி இதுல சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஏன்னா நம்ம மனசாலையும் பாவத்தை சேர்க்கிறோம், வாக்காலையும் சேர்க்கிறோம், உடம்பாலையும் சேர்க்கிறோம். அப்ப மனசால பாவம் தேரணும்னா தியானம், வாக்கால உள்ள பாவம் தேரணும்னா நல்ல இறைவன் புகழ பாடணும், காயத்தால செஞ்ச பாவங்கள்லாம் போகணும்னா காயத்தால வணங்கணும். சொன்ன மாதிரி சரியை கிரியை எல்லாம் பண்ண வேண்டியதுதான். சரி, இப்ப அடுத்து ஒன்பதாவது பாடல். நலநாரணன் நான்முகன் நன்னலுற கனலானவனே கழிப்பாலையுழாய் உணவார் கழலே தொழுதும் உண்ணும் அவர்க்கு இலதாம் வினைதான் எயிலெய்தவனே என்பது பாடல். நன்மைகளை புரியக்கூடிய திருமாலும் நான்முகன் ரெண்டு பேரும் அடிமுடிய நாங்க பாத்துருவோம் அப்படின்னு உன்னை நன்னிய போது அவங்களுக்கு கனல் வடிவாக இருந்து ஓங்கி நின்று காட்சி கொடுக்கவில்லை, அவங்களால அடிமுடி காண முடியவில்லை. அப்படிப்பட்ட பெருமானே, கழிப்பாலையிலே எழுந்தருளி இருப்பவரே, முப்புறங்களை எல்லாம் எரித்தவர், எயில் எய்தவனேங்கிறது முப்புறத்தை சம்ஹாரம் பண்ணது சொல்லுது. அதெல்லாம் சொல்லிட்டு உன்னுடைய நீண்ட திருவடிகளையே தொழுது நினைபவர்கள், ரெண்டு பணி சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் நினைதல் இல்லையா, தொழுது நினைபவருக்கு, உண்ணுதல் அப்படிங்கிறது மனம், தொழுதல் அப்படிங்கிறது காயம். அதனால அந்த ரெண்டையும் யார் செய்கின்றார்களோ அவர்களுக்கு இலதாம் வினையே அப்படின்னு சொன்னனால வினைகள்லாம் இல்லையாகிவிடும் என்று சொல்லுகிறார். வினைதான் இலதாம் என்று அழகாக சொல்கிறார். நல்ல வினை நீக்கம், அதுக்கு வந்து ஒரே இது, அதாவது சைவத்தை பொறுத்த மட்டும் பரிகாரமே கிடையாது, வழிபாடுதான். அதுல நீங்க இந்த மாதிரி அவரை நினைந்து அவர் முன்னால உட்கார்ந்து அந்த பதிகத்தை படிங்க, உங்களோட வினைகள்லாம் நீங்கிரும்னு அழகா. ஏன்னா வினைதான் பிறவிக்கும் காரணம், வினைதான் துன்பத்துக்கும் காரணம். அதனால அதெல்லாம் நீங்கிரும்னு அழகா எடுத்து சொல்லியிருக்கார். சரி, இனி பத்தாவது பாடல், ஒன்பதாவது பாடல் முடிச்சாச்சு, நாரணன் நான்முகன். இனி பத்தாவது பாடல். தவர் கொண்ட சமன் வேடரொடும் துவர் கொண்டனர் நுண் துகிலாடையரும் அவர் கொண்டன விட்டடிகள் உறையும் உவர் கொண்ட கழிப்பதியுள் கழிப்பதி உள்குதுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. கழிப்பதி உள்குதுமே அப்படின்னு வருது. அதாவது தவத்தினராக்கிய வேடம் கொண்டு திரிவதை தொழிலாக கொண்டவர்கள் யாரு? வேடர், அதாவது சமன் வேடற்குரிய தொழிலே கிடையாது. ஆனா தவத்தர்களை மாதிரி அவங்க போலியா இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அப்படி திரிவதே தொழிலாக கொண்ட போலியான சமன் துறவி வேடத்தினரும் அப்புறம் இவங்க யாரு? துவர்ண அல்லது பழுப்பு நிற ஏற்றிய நுண்ணிய ஆடையை போர்த்தி திரியக்கூடிய பௌத்தர்களும் அவர்கள் கொண்ட கொள்கைகள் உண்மையானவை அல்ல என விடுத்து, இன்னைக்கும் நிறைய பேர் பின்பற்றி போறாங்க சைவத்துல இருக்கவங்க எல்லாம் தவறு. அதுக்குதான் குருநாதரா ஞானசம்பந்த பெருமான் சொல்றாரு, சமணம் பௌத்தம்லாம் நமக்கு தெரியும்னா சமணத்தை நீக்கிறதுக்கு அவர் அந்த பாடுபட்டிருக்காரு. பௌத்தத்தை மணிவாசக பெருமான் ரொம்ப அழகா, இவருமே புத்த நந்தி தலையில எல்லாம் இடிக்க செய்தார். அதனால நம்ம நீக்க வேண்டிய புறப்புற சமயிகள் அவங்க அவங்க இப்ப வேற போர்வேல வராங்க, மக்கள் அறியாம பின்பற்றுதாங்க. அதனால அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அவங்களோட கொள்கைகள்லாம் உண்மையானது கிடையாதுங்கிறத விட்டு நமக்கெல்லாம் தலைமை கடவுளாக விளங்கக்கூடிய சிவபெருமான் உறையக்கூடிய உவர்நீரை உடைய உப்பங்களிகள் இருக்கக்கூடிய கழிப்பாலையை நாம் நினைத்து போற்றுவோம். அப்ப நினைத்தல் உள்குதல் அப்படிங்கிறது தியானம், மனத்தை குறிக்கிறது, மனத்துக்குள்ள பணியை குறிக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது. அவருங்கிறது புறப்புற சமயத்தாராகிய சமணங்களையும் பௌத்தர்களையும் சொல்லி, கொண்டனன்னு சொல்லும்போது அவங்களுடைய கொள்கைகளை சொல்லி, ஆஹ் அப்புறம் உவர் கொண்ட களிப்பதிங்கிறது உவர் நீர் கொண்ட கடற்கல் களியில உள்ள பாலைப்பதி அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காரு. எப்படி முதல் பாட்டுலையும் உள்குதல் சொல்லப்பட்டதோ அதே மாதிரி பத்தாவது பாட்டுலையும் உள்குதல். அப்ப சிறப்பாக தியானம் புரிவதற்கு ஏற்ற தலம் இது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். மூவராலையும் பாடல் பெற்ற தலம் இந்த தலம் அப்படிங்கிறத மனசுல கொள்ள வேண்டும். இனி பதிகம் பலன் சொல்லக்கூடிய நிறைவு பாடல். பழியார் பதி காவலனை புகலி பழியா மறைஞான சம்பந்தன சொல் வழிபாடிவை கொண்டு அடி வாழ்த்த வல்லார்க்கு எளியார் இமையோர் ரோடு கேடிலரே இல்லையா அப்படின்னு சொல்லியாச்சு. இப்ப இதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, உப்பங்களிகள் பொருந்தின தலமாகிய கழிப்பாலை தலைவனாகிய சிவபெருமானை புகலிப்பதிக்குரிய தலைவர் தலை உரியவரான மறை ஞான சம்பந்த, அதாவது வேதநெறி வளர தோன்றிய ஞான சம்பந்த பெருமான் போற்றி பரவிய இந்த பதிகத்தை ஓதுவதையே வழிபாடாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்படி யாரெல்லாம் வழிபாடாக கொண்டு போற்ற வல்லார்களோ அவங்க வானோர்களோடு பொருந்தி இருப்பார்கள், இமையோரோடு பொருந்தி இருப்பார்கள். மற்ற அது மட்டும் இல்ல, ரெண்டாவது பலன் என்னன்னா கேடு முதலியன இல்லாதவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கு. கேடுன்னா பிறவியே கேடுதான், அதனால அந்த பிறவிங்கிற கேடெல்லாம் இல்லாம இருப்பாங்க அப்படிங்கிறத அழகாக சொல்லுகிறார். அப்ப வானோரோடு பொருந்தி விளங்கக்கூடிய சிறப்பை இந்த பதிக பாராயணம் நமக்கு தரும் என்று ஞானசம்பந்த பெருமான் இரண்டு பலன்கள் கூறி இந்த பதிகத்தை நிறைவு செய்துள்ளார். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.